Welcome to Trichy property. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த வீடு வந்து லீஸுக்கு வருது. இது எங்கே இருக்குன்னா திருவரம்பூரில் உள்ள மாணிக்கம் நகரில் இருக்குது. ஒரு விஐபி ஏரியா. ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் இண்டிவிஜுவல் ஹவுஸு. ஸோ பக்கத்தில் யாருமே கிடையாது, அதாவது ஓனர்லாம் பக்கத்தில் இல்லை. ஃபுல் பில்டிங்குமே லீஸு கொடுக்குறாங்க. இப்போ நம்ம வீட்டுக்கு ஹாலுக்கு வந்துட்டோம். இது ஒரு பெரிய ஹால். படி வந்து வீட்டுக்குள்ளேயே இருக்கும். கீழே ஒரு பெட்ரூம், மாடி ஒரு பெட்ரூம். மாடி நல்லா பெருசாக இருக்கும். இது ஒரு மாஸ்டர் பெட்ரூம், அட்டாச் பாத்தோட இருக்கு. இங்கே ஸ்டோர் பண்ணிக்கலாம். வாஷிங் மிஷின்லாம் வச்சிருக்காங்க. இப்போ லைவ்ல குடி இருந்துட்டு இருக்காங்க. இந்த வாரம் வெக்கேட் ஆகுறாங்க இவங்க. இது டைனிங் ஏரியா. அவங்க மெட்டீரியல் இங்கே ஸ்டோர் பண்ணியிருக்காங்க. இது ஆக்சுவலாக டைனிங் ஏரியா. இது பின்னாடி வழி இருக்கு. இந்த வீடு தெற்கு பார்த்த மாதிரி இருக்கும். வாஸ்து பிரகாரம் கட்டியிருக்காங்க. இது கிச்சன் ஏரியா. நல்ல வென்டிலேஷன் இருக்கும், நல்ல காற்று வசதி இருக்கும், நல்ல விசாலமாக இருக்கும் வீடு. நிறைய ஸ்பேசஸ் இருக்கும் வீட்டில். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகிறோம். ஃபுல் பில்டிங்கை தான் கொடுக்குறாங்க. ஃபுல்லாக இதெல்லாம் எஸ்எஸ்ல பண்ணியிருக்காங்க. இது சொந்தத்துக்காக கட்டின வீடு. ஸோ இது ஹை ரூஃபிங் சிஸ்டம் நல்லா இருக்கும். இது இப்போ மாடியில் தேவையில்லைனாலும் க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகிறோம். இது மாடியில் உள்ள ஹால். இது ஒரு மாஸ்டர் பெட்ரூம். இது பெட்ரூம் நல்லா பெருசாக இருக்கும். புது பில்டிங் இது. இது அட்டாச் பாத்து. வெஸ்டர்ன் போட்டிருக்காங்க, கீழே இந்தியன் போட்டிருக்காங்க. இது செகண்ட் ஃப்ளோர் போகிறதுக்கான வழி. மேலே டெரஸ் ஃபுல்லாக மெட்டீரியல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சிருக்காங்க. இங்கே பால்கனி, இங்கிட்ட ரெண்டு பால்கனி இருக்கு. இங்கே நிறைய ஸ்பேசஸ், துணி காய வைக்கிறது, இப்போ டைம் பாஸ் பண்ணுறதுக்கெல்லாம் இங்கே நம்ம இந்த இடத்த யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். அதே போல் மாடியிலே நம்ம பண்ணிக்கலாம். வீடுகள் குடியிருப்புகள் மத்தியில் இருக்கு. திருவரம்பூர்ல மாணிக்கம் நகருங்கிறது ஒரு விஐபி ஏரியா. ஜெனூனாக இருக்கும் ஏரியா. ரொம்ப அமைதியான ஏரியா. சுற்றிலும் காம்பவுண்ட் போட்டு அவங்க அதுக்கு பக்கா வச்சுருக்காங்க. ஸோ எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் அமைதியாக இருக்கலாம். இதோட பட்ஜெட் வந்து 10 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒத்திக்கு வருது, அதாவது லீஸுக்காக வருது. நம்ம ஒரு ரூபா 2 ரூபா குறைச்சி வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு 8 ரூபா ரேஞ்சில் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்படி இண்டிவிஜுவல் ஹவுஸ் கிடைக்காது. கீழே ஒரு போர்ஷனாக, மாடியில் ஒரு போர்ஷன் அப்படி தான் கொடுப்பாங்க. ஆனால் இது வந்து மொத்தமாகவே கொடுக்குறாங்க. இது போட்டுக்கோங்க. சார் ஃப்ரண்ட் எலிவேஷன் இங்கிருந்து பார்க்கலாம். ஸோ இது ஒரு பால்கனி. ரோட்டுடைய அட்மாஸ்பியர் இது. ஏரியா நீட்டாக இருக்கும். ஸோ இண்டிவிஜுவல் ஹவுஸுங்கிறதுனால இது உடனே முடிஞ்சிடும். அதனால டிலே பண்ணாமல் விருப்பம் இருந்துச்சுன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Trichy property.